கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நாற்பதாம் சங்கீதம் பதினேழாம் வசனம். நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நாம் எல்லாருடைய எதிர்பார்ப்பும் விருப்பமும் தேவன் என்மேல் நினைவாயிருக்க வேண்டும் என்பதே. ஏனென்றால் தேவனுடைய ஒரு நினைவு நமக்கு போதுமானது. அவருடைய ஒரு வார்த்தை, ஒரு தொடுதல், ஒரு பார்வை நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே தான் தேவன் நம்மேல் நினைவாய் இருக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். நாம் மனுஷரால் சிறுமையாய் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் இருக்கலாம், எளிமையானவர்களாய் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் நம்மேல் நினைவாய் இருக்கும்பொழுது நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றையும் வாய்க்க பண்ண அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஏனென்றால் தேவன் நம்மை நினைத்தாலே நமக்கு ஆசீர்வாதம்தான். ஆனால் எல்லா ஆசீர்வாதங்களையும் ராஜ மேன்மையும் வைத்திருக்கிற இந்த தாவீது ராஜா தான் சொல்லுகிறார், நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று. ஏனென்றால் பார்ப்பதற்கோ பதவிக்கோ ஐஸ்வர்யத்திற்கோ அவர் சிறுமையானவர் அல்ல. ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே, ஆவிக்குரிய நிலைமையிலே கர்த்தருக்கு முன்பதாக நான் சிறுமையானவன் எளிமையானவன் என்று தன்னை தாழ்த்துகிறார். ஏனென்றால் மனிதன் பார்க்கிற விதமாய் தேவன் நம்மை ஒருபோதும் பார்ப்பதில்லை. இந்த தாவீது அபிஷேகம் பண்ணப்படுவதற்கு முன்பு அவருடைய குடும்பத்தாரால், அவருடைய தகப்பனாரால் மறக்கப்பட்டவர்தான். ஆனால் இந்த தாவீதை உயர்த்த சித்தமுள்ள தேவன் அவர் மேல் நினைவாகவே இருந்தார். மனுஷனுடைய பார்வையிலே நம்முடைய குறைகள் தான் தெரியும். ஆனால் தேவனுடைய பார்வையிலே நாம் தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கை, விசுவாசம், தேவனுக்கும் நமக்கும் உள்ள உறவுகள், அர்ப்பணிப்புகள் அவருடைய பார்வைக்கு தெரிகிறதாகவே இருக்கிறது. ஆகவே நாம் எவ்வளவுதான் உயர்த்தப்பட்டாலும் கர்த்தருக்கு முன்பதாக தெய்வ சமூகத்திலே நாம் போகும் பொழுது நம்மை நாமே தாழ்த்துவோமானால் தேவன் நம்மை உயர்த்த போதுமானவராகவே இருக்கிறார். கர்த்தருடைய சமூகத்திலே நாம் பிரவேசிக்கும் போது வளர்ந்தவர்களாய் நாம் நினைப்போமானால் நம்முடைய வளர்ச்சி அங்கே தடைபட்டு போகிறது. ஆகவே கர்த்தருக்கு முன்பதாக தாழ்மையாயிருங்கள். செப்பனியா மூணு பனிரெண்டிலே சிறுமையும் எளிமையுமான ஜனங்கள்தான் கர்த்தருடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாயிருப்பார்கள் என்று செப்பனியா தீர்க்கமாக சொல்லுகிறார். ஆகவே கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற நாம் சிறுமையானவர்களாய், எ எளிமையானவர்களாய், ஒதுக்கப்பட்டவர்களாய், மனுஷனாய் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாக இருக்கலாம். ஆனால் நம்மை பார்த்து தேவன் சொல்லுகிறார், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டுப்போவதில்லை என்று சொல்கிறார். நம்மேலே நினைவாய் இருக்கிற கர்த்தர் ஏசாயா பதினான்கு இருபத்தி நாலிலே நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று ஆணையிட்டு சொல்வதாக சொல்லுகிறார். தாவீதையும் அவனுடைய சகல உபத்திரவத்தையும் நினைத்தருளின தேவன் உங்களையும் உங்களுடைய உபத்திரவத்தையும் உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. ஏனென்றால் அவர் நம்முடைய இருதயத்தை சோதித்தருகிறவர். கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். கர்த்தரோ நீதிக்கு தக்கதாக நமக்கு பதிலளிக்கிறவராகவே இருக்கிறார். சிம்சோன் சொல்லும் பொழுது ஒரு விசை என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். எசேக்கியா சொல்லும் பொழுது நான் உண்மையும் மன உத்தமமாய் இருந்ததை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். நெகேமியா சொல்லும்போது எனக்கு நன்மை உண்டாக நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். இவர்களெல்லாம் என்னை நினைத்தருளும் என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது சிறுமையும் எளிமையுமான நம்மேல் நினைவாய் இருக்கிற தேவனை, அவர் செய்த நன்மைகளை, அவர் செய்த கிரியைகளை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து தேவனுக்கு துதி செலுத்தும் பொழுது அவர் நம்மேலே நினைவா நினைவாய் இருந்து நமக்கென்று வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தந்தருளி நம்மளை உயர்த்துவாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் நீர் எதிர்பார்த்த முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படி உங்கள் பேரிலே நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய வார்த்தைகளுக்காய் ஆண்டவரே காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய முடிவுகளை கொடுக்கும்படி நீர் நினைவாய் இருக்கிற கர்த்தர், அவர்களுடைய வாழ்க்கையிலே செய்ய நினைத்ததை தடைபடாமல் செய்கிற கர்த்தர் நீர் கூட இருந்து ஒவ்வொரு நாளும் நடத்துவீராக. மனுஷனாய் அற்பமாக எண்ணப்பட்டாலும் உம்முடைய பார்வையிலே ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் விலையேற பெற்றவர்கள், அவர்களுடைய ஆத்துமா விலையேற பெற்றது கர்த்தாவே. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே எதிர்பார்க்கிற எல்லா முடிவுகளையும் கொடுத்து நீர் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்தி உம்முடைய கரங்களிலே தருகிறேன், பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.